இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை ரெண்டு ராஜாக்கள் அதிகாரம் நான்கு வசனம் பதினேழு. ஒரு உற்பத்தி கால திட்டத்தில் ஒரு குமாரனை பெற்றாள். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். கடந்த நாட்களில் ஒரு சகோதரி எங்களுக்கு கால் பண்ணி அவங்களது சாட்சியை பகிர்ந்து கொண்டாங்க. பிரியமானவர்களே, உங்களுக்கும் அந்த சாட்சி நிச்சயமாய் பிரயோஜனமாய் இருக்கும் என்று நான் சொல்ல விரும்புகிறேன். அவங்களுக்கு திருமணமாகி ஒரு சில வருடங்களாகிறது, அவங்களுக்கு குழந்தை இல்லை. ஒரு நாள் ஆண்டவருடைய வார்த்தையை அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கும் போது இந்த வசனத்தை வைத்து பரிசுத்த ஆவியானவர் அவர்களோடு பேசியிருக்கிறார். ரெண்டு ராஜாக்கள் அதிகாரம் நான்கு வசனம் பதினாறில் ஒரு பிராண உற்பத்தி கால திட்டத்திலே ஒரு குமாரனை அணைத்து கொண்டிருப்பாய். இந்த வார்த்தையின்படியே அவங்க ஆண்டவர் பேசின இந்த வசனத்தை வைத்தே அவங்க ஜெபிக்க ஆரம்பித்தார்களாம். கர்த்தாவே, என்னுடைய வாழ்க்கையிலும் நீர் அற்புதத்தை செய்ய வேண்டும், என்னுடைய வாழ்க்கையிலும் நீர் அதிசயத்தை செய்ய வேண்டும் அப்படின்னு இந்த வார்த்தையை வைத்து அவர்கள் ஜெபித்து கொண்டே இருந்திருக்கிறாங்க. அவங்க வாழ்க்கையில கர்த்தர் அற்புதத்தை செய்தார். அவங்க கர்ப்பம் தரித்தாங்க. அழகான பிள்ளையை பெற்றெடுக்கும்படியாக கர்த்தர் பெரிய காரியத்தை செய்தார். பிரியமானவர்களே, இந்த சம்பவத்தை நம்ம பார்க்கும்போது ஆண்டவரை அதிகமாக நேசிக்கிற தேவ ஊழியரை கனம் பண்ணுகிற ஒரு ஸ்திரீ தான் இந்த சூனேமியாள் என்ற ஒரு ஸ்திரீ. ஆனா இவங்க லைஃப்ல சகல ஆசீர்வாதம் இருந்துச்சு, குழந்தை இல்லாத ஒரே ஒரு குறைவு தான். ஆனா கர்த்தரை விடல, தேவ மனிதர்களையும் கனம் பண்ணுகிறதை விடல, எல்லாவற்றையும் உற்சாகமாய் செய்த இந்த சகோதரியுடைய வாழ்க்கையில இருந்த ஒரு குறைவை மாற்றும்படியாக கர்த்தர் தம்முடைய ஊழியக்காரராகிய தீர்க்கதரிசியாகிய இந்த எலிசா தீர்க்கதரிசி மூலமாய் கர்த்தர் அற்புதத்தை செய்தார். கர்த்தருடைய வார்த்தை கடந்து வருகிறது. ஒரு உற்பத்தி கால திட்டத்துல ஒரு குமாரனை அணைத்து கொண்டாய் கொண்டிருப்பாய் என்று. பிரியமானவர்களே, அதே மாதிரி கர்த்தருடைய வார்த்தை வந்தபடியே அந்த சகோதரியுடைய வாழ்க்கையில மிராக்கல் நடந்தது. அழகான ஒரு குமாரனை அணைத்து கொள்ளும்படியாய் கர்த்தர் அற்புதத்தை செய்தார். இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. நீங்களும் சோர்ந்து போயிருக்கலாம். எவ்வளோ ட்ரீட்மெண்ட் நான் பார்க்குறேன், எவ்வளோ ஹாஸ்பிட்டல் அலைகிறேன், எவ்வளவு பணங்களை நான் செலவு பண்ணுகிறேன், ஏன் லைஃப்ல ஒரு மிராக்கல் இல்லையே, ஏன் லைஃப்ல ஒரு அற்புதம் இல்லையே, சகல ஆசீர்வாதம் எனக்கு இருக்கு, எவ்வளோ ஜெபிக்கிறேன் ஆனாலும் நன்மை இல்லையே அப்படின்னு வருத்தத்தோடு நீங்க இருக்கிறீங்க. பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். ஒரு உற்பத்தி கால திட்டத்துல ஒரு குமாரனை நீங்கள் அணைத்து கொள்வீர்கள். உங்க வாழ்க்கையில கர்த்தர் அற்புதத்தை செய்வார். நீங்க கர்த்தருக்காக படுகிற பாடுகள், நீங்க ஜெபிக்கிற ஜெபங்கள், நீங்கள் ஊழியரை கனம் பண்ணுகிற விதம் எல்லாவற்றையும் பார்க்கிற ஆண்டவர் நிச்சயமாய் உங்க வாழ்க்கையில அற்புதத்தை செய்வார். சீக்கிரத்துல செய்ய போகிறார். உங்களையும் கர்த்தர் சாட்சியை நிறுத்த போகிறார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி சுவாமி. கர்த்தாவே, நீர் அற்புதத்தை செய்கிறவர். விசேஷமாய் என்னோடு கூட சேர்ந்து ஜெபித்து கொண்டிருக்கிற, ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கர்த்தர் அற்புதத்தை செய்வீராக. ஒரு குழந்தைக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறாங்க, நன்மை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறாங்கப்பா. கர்த்தர் சொல்லப்பட்டிருக்கிற இந்த வார்த்தையின்படியே சீக்கிரத்துல ஆண்டவரே நீர் அற்புதத்தை செய்ய போகிறபடியினால ஸ்தோத்திரம். தடைகள் போராட்டங்கள் மாறட்டும், பலவீனங்கள் மாறட்டும், கர்ப்ப பையில இருக்கிற பிரச்சனைகள் இயேசுவின் நாமத்தினால மாறி போகட்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக. இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்களை ஆசீர்வதிங்க. சுகபலன் ஆரோக்கியத்தை தருவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, ஏசப்பா உங்களோடு பேசியிருக்கிறார். கர்த்தர் உங்க வாழ்க்கையில சீக்கிரத்துல அற்புதத்தை செய்வார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.